நான் கதைக்கிறேன், நீ கேளும். இவருடைய தாய் வந்து தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை. இங்க இருக்கிற டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம் பொத்தம்.
மனநோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்றதால எங்களை யாரும் கூடாம காய்ச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போறேன்.
கொஞ்சம் நிப்பாட்டுங்க, உங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. ஏன்னா நீங்க சீனி வித்து தானே வந்து நீங்க எனக்கு விருப்பம் கொடுக்கறதுக்கு. ஆனா என்னண்டா இப்படியே ஒன்றொண்டா போய் மாகாண சபைகள் இருக்கிற ஒரு முழு அதிகாரம் இல்லாம போயிடும்.
இன்றைக்கு
மாகாண சபைகளை இது இயங்க வேணும், மாகாண சபை எலெக்ஷன் வைக்க வேணும். இது மாகாண சபைகளை இந்த வைத்தியசாலை இயங்க வேணும். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை ஒரு நாளுமே மத்திய கொடுக்கலாது.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இதுல சட்ட பிரச்சனை இருக்கு. நாங்கள் ஹாஸ்பிட்டல் ஸ்டாட்யூட் ஒன்று மாகாண சபை நிறைவேற்றியிருக்கு. டீச்சிங் ஹாஸ்பிட்டல் தவிர்ந்த அத்தனை மாகாண மாவட்ட அல்லது சபைகள் வைத்தியசாலைகள் அதில் ஐந்து அது மாகாணத்துக்கு ஸ்டாட்யூட்லேயே இருக்கு. நீங்கள் மாற்ற இயலாது.
இல்ல அப்படி தீர்மானங்களை
ப்ளீஸ் எல்லாம் இருக்கோம். அப்ப நீங்கள் என்ன செய்வீர்கள்? மாகாணம் செய்யலை, நீங்களும் டாக்டர், நிறைய டாக்டர் யார் செய்கிறேன்? நான் செய்கிறேன். நீங்கள் எல்லாம் செய்தால் இன்னும் எஃபிஷியண்டாக மாகாண சபை செய்தால் அதற்கான நிதியை நீங்கள் கொடுத்தா நீங்கள் செய்யலாம். அங்கவே கொண்டு போறீங்க நீங்கள். நாங்கள் எல்லாரும் நாங்கள் டெவல்யூஷனுக்கு not devolution, we are fighting for power sharing. நீங்கள் இங்கே இருந்து கொண்டு அங்கே கொண்டு போறீங்க.
இல்ல இல்ல, அதை அனுமதிக்கலாம்.
இங்கே செய்யுங்க. உங்கள் ஹாஸ்பிட்டல் தான், நீங்கள் தான் டாக்டர்ஸ், நீங்கள் தான் நிர்வாகிகள்.
மாகாண சபைக்கு இருக்கிற ஒரு வைத்தியசாலையும் மத்திய கொடுக்கலாது. அது நான் எங்களோட அவைத்தலைவரோட ஒத்துக்கொள்றேன். என்றால் இது மாகாணத்துக்கு இருக்கிற அதிகாரம் முழுக்க கொடுக்கறதுக்கு சமன்.
மத்திய அரசாங்கத்தில் பள்ளிக்கூடத்தை மாகாண சபையை கொடுத்திருக்கோம்.
மாகாண சபை
You are contravening the statute which we have.
இல்ல இல்ல
இல்ல, டிசிசி மீட்டிங்ல அப்படி ஒரு அப்ரூவல் கொடுக்க வேண்டாம். கொடுக்கறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
மத்திய பள்ளிக்கூடத்தை மாகாணத்திற்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறோம் நாங்கள். அப்ப நாங்கள் என்ன பார்க்கிறோம்? பிரியோசனத்தை தான்
டாக்டர் டாக்டர் பாலாந்திரா சார் என்னண்டா இதை நாங்கள் மத்திய கொடுக்கறதால
நீ
கௌரவ மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவர்களே,
கொஞ்சம் இருங்க. மத்திய கொடுக்கறதால என்ன டெவலப்மெண்ட் வந்துருமான்னு சொல்லுங்க.
மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் அவர்களே,
வைத்தியசாலை நோயாளிகளுக்குரிய
இல்ல இல்ல
மாகாண சபைக்கு இருக்கிற ஒரு சிறப்பு மருத்துவமனையை உடனடியாக ஏற்படுத்த முடியும்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
இல்ல இல்ல, இதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம்.
சாவர சனத்துக்கு மத்திய மாகாண தெரியாது, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டியது கடமை. ஆகவே ஸ்பெஷல் ஒரு ஹாஸ்பிட்டல புலம்பெயர் தமிழர்கள் நாங்கள் உதவி செய்வோம். எல்லாம் செய்து ஒரு விசேட கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஒன்று வடக்கில் நிறுவுங்கோ, உடனடியாக நிறுவுங்கோ. நாங்கள் அதை மாகாணத்தில்
இல்லை, நான்
இல்ல சரி, இப்ப
இல்ல இதுல
தெரியாது.
இல்ல ஒரு விஷயம் இருக்குது.
தலைவர் தலைவர் நீங்கள் பேஸ் ஹாஸ்பிட்டலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போகிறத நான் நினைக்கிறேன் இவரும் வந்து அனுமதிக்கலாம்.
சரி, இப்ப இந்த இந்த
ஆனால் கேன்சர் யூனிட் வந்து உண்மையிலே மத்திய அரசுக்கு கீழே தான் இயங்குது, சரிதானே? அதில் வந்து பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஏனைய ஃபெசிலிட்டிஸை வந்து கேன்சர் யூனிட் வந்து பாவிக்கிறதால தான் அதுக்குரிய தேவைப்படுகின்ற அந்த நிதியும் வந்து மாகாண சபை ஊடாக வந்து போகுது. அப்போ அந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூனிட்டாக வந்து மத்திய அரசு அது ஏற்கனவே கொஞ்சம் இருங்கோ, இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க, நான் நான் கதைக்கிறேன் நான் கதைக்கிறேன் நீ நான் கதைக்கிறேன் நீ கேளும் விளங்கு.
இல்ல இல்ல அப்படி செய்யல. அது அண்ணன் என்னன்னா விளங்கப்படுத்தணும். ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு யூனிட் ரெண்டு
நான் மதமே இவரோட தாய் வந்து அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலையில இருக்க ஒரு நாள் கூட வந்து போய் பார்க்க இல்லை, இல்லைங்க, ஒரு நாள் கூட போய் பார்க்க இல்லை. அதுல இங்க இருக்க டாக்டர் மேர் இங்க இருக்கிற டாக்டர் மேர் வந்து அதுக்கு ஆதாரம் பொத்தம் விளங்கு. இப்ப நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் தலைவர் தலைவர் கேளுங்க தலைவர் தலைவர்
அப்படி இல்ல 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 அப்படி அனுமதி கொடுக்கலாம். ஒரு வைத்தியசாலைக்குள்ள ஒரு யூனிட் அப்படி மாத்தி கொடுக்கல.
தலைவர் கொஞ்சம் கேளுங்க.
என்னடா ஏற்கனவே
ஏற்கனவே வந்து கேன்சர் யூனிட் வந்து மத்திய அரசுக்கு கீழே தான் இருக்கு அப்படிங்க சொல்றேன்.
சரி இருக்கு. ஓகே.
இங்க நடக்கிற பிரச்சனை என்றால் வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவைப்படுகின்ற ஏனைய வசதிகளை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்காமல் இருக்கிறதால மாகாணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டல் வந்து அதில் வந்து செய்ய வேண்டி இருக்கு. அங்கதான் அந்த குறைபாடு நடக்குது. விளங்க சொல்றேன் விளங்க சொல்றேன். அப்ப இதுல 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 இருக்கிற பிரச்சனை வந்து நீங்கள் அந்த கேன்சர் யூனிட்டுக்கு தேவை அந்த கேன்சர் யூனிட்
கொஞ்சம் இருங்களா Arjuna?
என்னடா அது ஏற்கனவே
அந்த கேன்சர் யூனிட் வந்து ஏற்கனவே வந்து மத்திய அரசுக்கு கீழே இருக்க டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கு கீழே தான் வருது.
நோ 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 அது என்னண்டா கௌரவ அமைச்சர், அது ஏற்கனவே வழக்குகள் போடப்பட்டு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது.
விளங்கு அதுல இருக்கக்கூடிய அதுல அதுல இருக்க
பிரதமர் கூட சொல்லியிருக்கிறார் அந்த வழக்குல தேர்றமண்டு.
மதேன வந்து என்ன பக்கத்துல வச்சிருக்க பார்லிமெண்ட்ல வந்து நீங்க வச்சிருக்கீங்க, இங்க போடுறீங்க.
நோ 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 நீ இந்த கத்திர விளையாட்டுல உங்கண்ட உங்கண்ட காவாலியரோட கொண்டு வச்சிருக்கோம்.
மடையனை வந்து வச்சிருக்கேன் பக்கத்துல கொண்டு போங்களே வந்து குரங்கு எங்களை வந்து கதைக்க பேசாமல் இருக்கிற வந்து இவன்
நோ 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 இந்த கத்திர விளையாட்டு எல்லாத்தையும் கொண்டு உங்கண்ட காவாலியரோட தவிசால மேலோட வச்சிருக்கோம்.
கொஞ்சம் இரு, அமைதியா இருங்களேன் கொஞ்சம்.
இல்ல இல்ல
கஜேந்திரன்.
ஒரு நூறு நாள் ஆயுள் குறையும். கடுமையாக கோவப்பட்டால் எல்லாருக்கும்.
பக்கத்துல வச்சிருக்காங்க வந்து நீங்க போய் சொல்லுங்க, இங்க ஆக்களுக்கு
கொஞ்சம் பிரிச்சு விட சொல்லு, மற்றவங்க பக்கத்திலேயும் விட சொல்லு.
பரம்பார் தயவு செய்து
ஓ இல்ல இல்ல பிரிச்சு விடுறதுல பிரச்சனை இல்லை. என்னடா நாங்கள் பிரிச்சு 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 தான் இப்படி காட்டி கொடுத்து நாங்க வெள்ளை கொடியால வந்தாங்களே, சரிதானே? ஆக எங்களுக்கு அந்த பிரிக்கிற வேலை தேவையில்லை.
நான்
அந்த
இந்த போய் ஆறாறு வருஷம் கண்டுபிடிக்க
நான் தயவு செய்து
ஆறாயிரம் காட்டி கொடுத்தா ஆறாயிரம் காட்டி கொடுத்தா உலகத்துக்கே தெரியும்.
ஐயா அட்வைஸை கொடுங்கப்பா, உங்களோட ஆய்வு குறையுது.
தயவு செய்து இது உண்மையான விடயம். ஏனெனில் போதனா வைத்தியசாலையில் வந்து எங்கட வயதானவர்கள் திடீரென்று ஸ்ட்ரோக்கால தினசரி வாரார்கள். அதுக்கு முக்கியமாக நான் சொல்லி முடிக்கிறேன் டாக்டர் Arjuna.
களவெடுத்தா ஸ்ட்ரோக் வரும். இல்ல உங்களை சொல்ல இல்லை, நான் சொன்னா களவெடுக்கிறார்களுக்கு ஜோசிகேக்குள்ள ஸ்ட்ரோக் வரும்.
ஆம்.
அது ஜோசிக்க நோமலா நாக்களுக்கு ஸ்ட்ரோக் வராது.
அடே கொஞ்சம் இருங்களேன் Arjuna,
களவெடுக்கிறார்கள் பிடிபற்ற மோண்டு பயம்.
நாங்கள்
Arjuna கொஞ்சம் இருங்களேன் உறுப்பினர் அவர்களே,
நாங்கள் கதைக்கிற கேளுங்க டாக்டர் Arjuna,
நானும் அதே எம்பிபிஎஸ் தான் படிக்கிறேன்.
கொஞ்சம் கேளு.
கொஞ்சம் மூடுங்க நீங்க.
நான் கதைக்க விடுங்க டாக்டர் Arjuna. ஏன்னாட்டா இது உண்மை, இது
அடிக்க போறாங்க.
நீங்க என் பேரை பாய்க்க தேவையில்லை, எனக்கு உங்களுக்கு வழக்கு இருக்குதானே.
எல்லாருக்கும். ஓ
ஆகவே நீங்க என் பேரை பாய்ச்சா நான் அதுக்குரிய பயில சொல்லுவேன். நான் களவெடுக்கல தானே.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நீங்கள் இங்கே இருக்கிறவர்களை அவமதிப்பதற்கு வரக்கூடாது, சரிதானே?
ரைட் ரைட், இருங்க இருங்க.
இது அரச நிதியை பயன்படுத்தி இடம்பெறுகின்ற கூட்டங்கள்.
நீங்க சரி,
இதிலே வந்து கௌரவ பாராளுமன்ற Arjuna வெளியே
உங்கள்ட ஆக்கள் கதைச்ச ரெக்கார்டிங் போட்டு வந்து கேட்கலையா நீங்கள்? உங்கள்ட ஆக்கள் கதைச்ச குடியாரட்ட ரெக்கார்டிங் போட்டு கேட்கலையா நீங்கள்?
நீங்கள் அவமதிப்பதற்கு வரக்கூடாது. ஓ போருங்கள் தாராளமாக, எந்த சட்ட நடவடிக்கையும் எடுங்கள்.
ஆ
ரைட், நான் சொல்ல
சரி டாக்டர்,
எதிர்த்தவர்களுக்கு
வாரேன்.
நானும் குடியாரம் இல்லை உங்களை மாதிரி குடிச்சு போட்டு போன் பண்ணி கதைக்கிறதுக்கு.
நடவடிக்கை எடுக்கப்படும்.
டாக்டர் நீங்க கணிங்க டாக்டர்,
நீங்கள்.
டாக்டர் சத்தியமூர்த்தி
திரும்பவும் நான் என்கிட்ட முக்கியமான தகவலை சொல்றேன். தயவு செய்து கோவப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, பதட்டமாகாதீங்க. ஏன்னா இன்றைய டிசிசி மீட்டிங்கில் நீங்கள் ஆயுள குறைச்சி கொள்ளாதீங்க.
அது உங்களுக்கு சிவம் டாக்டர் அங்க இருந்து கொண்டு சொல்றது.
நான் நான் முந்தி கோவப்படுறேன்.
பக்கத்துல
நான் இப்போ நான் இதை முதலே ஆயத்தத்தோடு வந்தால நான் இன்று முழுவதும்
பகரி பக்கத்துல இருக்கிறதுக்கு அவமானம் தானே.
படிச்சு உள்ளுக்கு போட்டுருக்க வேண்டிய ஆக்களை வந்து வெளியில விட்டா அப்படிதான்.
சிரித்த வண்ணமே இருக்கின்றேன். நான் இனி என்னுடைய இதுக்கு வாரேன்.
அதான் அது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காட்டி கொடுக்க போட்டிருக்கோம்.
மருந்து கொடுக்கிற நேரத்திலே வந்து உள்ளுக்கு போட்டிருக்கோம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேசிய தலைவரை காட்டி கொடுக்க உள்ள போட்டிருக்கணும். என்ன அப்ப விட்டா விட்டாங்க அந்த வெள்ளக்கொடி விவகாரத்துல அப்பயே விட்டாங்க.
என்னுடைய நாங்கள் என்ன சொல்லுங்க, நான் இங்கே கதைக்கிறவர்களும் பதிலே சொல்ல வேண்டி இருக்கு.
அதான் பிரச்சனை. சரி டாக்டர்,
நாங்கள் எல்லாரையும் நாங்கள் மனநோயாளிகளுக்கும் ட்ரீட் பண்ணுறதால எங்களை யாரும் கூடாமல் கதைச்சாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட போகிறேன் இல்லை. அடுத்தது ஃபேக்டரி வாரன் தெல்லிப்பள வைத்தியசாலை கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா இல்ல, சில வைத்தியர்களுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்ற விளங்குறேன். அதால இன்னொரு டாக்டரா தான் சொல்லணும். அதால ஒரு டாக்டரா நான் சொல்றேன், சில மனநோயாளிகளை கர நேரம் கதைக்க விட வேண்டாம். நேர விடயத்தை மட்டும் கதைக்க விடுங்க அமைச்சர். என்னண்டா சில மனநோயாளிகளுக்கு தாங்கள் மனநோயாளிகள் என்று விளங்குறதே இல்லை.
தெல்லிப்பளை கேன்சர் Tellippalai cancer hospital
இல்ல இல்ல நாங்கள் விஷயத்தை மட்டும் கதைக்கலாம் தானே.
இல்ல இல்ல அவர் கதைக்கிறார், விடுங்களேன் கொஞ்சம் இருக்கட்டா please.
Tellippalai cancer ஹாஸ்பிட்டலை கட்டுறதுக்கு உங்களுக்கு தெரியும்.
இது என்ன தமிழ்ல கோரிக்கையா மட்டுப்படுத்துறது?
ரயில் என்ற ஒரு நிதி இது வந்து டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்காக தான் அந்த நிதியை சேகரித்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலில் கேன்சர் யூனிட்டை கட்டுறதுக்கு இடம் இல்லாதால தெல்லிப்பளையில் கட்டினது. ஆனால் இட்ட வரைக்கும் தெல்லிப்பளையில் இருக்கிறது வந்து மத்திய சுகாதார அமைச்சு டீச்சிங் ஹாஸ்பிட்டலுக்கும் தெல்லிப்பளை பேஸ் ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து தான் நாங்கள் அதை செய்கிறோம். அப்போ எங்களுக்கு கன்சல்டன்ட் அங்கே வேலை செய்கிற ரேடியோகிராஃபர்ஸ், பிசிஸ்டுக்கெல்லாம் நாங்கள் சம்பளம் கொடுக்குறோம். அது தவிர அங்கே இருக்கிற மருந்துகளையும் நாங்கள்லாம் நேரடியாக வழங்குகிறோம். அங்கே இருக்கின்ற தாதிய உத்தியோகத்தர்களும் சிற்றூழியர்களும் வந்து மாகாண சபைகளை இயங்குது. இலங்கையில் இருக்கிற எல்லா கேன்சர் ஹாஸ்பிட்டலும் நேரடியாக மத்திய அமைச்சுக்களை தான் இருக்கின்றது. இப்போ மத்திய அமைச்சுக்களை இப்போவும் எங்கள்கிட்ட நாங்களும் சேர்ந்து தான் செய்கிறோம். ஆனால் கேன்சர் ஹாஸ்பிட்டல் ஒன்று தனியாக இயங்க வேண்டும். அது மத்திய அமைச்சுக்களை இருக்கலாம் அல்லது மாகாண அமைச்சுக்களை பொருத்தமாக இருந்தால் இருக்கலாம். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையோடு சேர்ந்து இயங்குறது மிகவும் சுமையாக இருக்கும் மாகாண அமைச்சுக்கு. ஆகவே அது ஒரு ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் kajenthirakumar பொன்னம்பலம் சொன்னது மாதிரி, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஸ்ரீபானந்த ராஜா சொன்ன மாதிரி அதை ஒரு தனியான ஸ்பெஷல் கேன்சர் ஹாஸ்பிட்டலாக இயக்க வேணும். அது அதுக்காக தயவு செய்து யாரும் இதுக்காக சண்டை பிடிக்காங்க. நாங்கள் வைத்தியசாலையில் வைத்தியசாலைகளை இயக்குறதுல நாங்கள் நாங்கள் எக்ஸ்பர்ட்.
Special cancer cancer hospital என்ன கேன்சர்.
நாங்கள் திரும்பவும் நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு, இந்த வைத்தியசாலைகளை இயக்குறதுக்கு நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்லி நாங்கள் எக்ஸ்பர்ட்.
சரி, நான் அதுக்கு
அப்போ நாங்கள் சொல்கிறத கேட்டு நீங்கள் நீங்கள் போலீஸ் வைஸாக நீங்கள்லாம் இந்த முடிவெடுக்கணும்.
ஓ கௌரவ அமைச்சர்,
நாங்கள் மிக தயவு கூர்ந்து அது ஒரு தனியான வைத்தியசாலையாக இயக்கும்படி கௌரவமான இந்த சபையை கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி, ஓ நன்றி டாக்டர், நன்றி.
நன்றி.
என்கிட்ட இந்த தேவை இருக்குது, இந்த தேவை இந்த தேவை கொஞ்சம் இருங்க.
அதாவது தலைவர் தலைவர் அதாவது பேஸ் ஹாஸ்பிட்டல் அல்ல,
இல்ல இல்ல
ஆ இந்த
இந்த கேன்சர் யூனிட்டை மட்டும் ஒரு தனியாக யூனிட்டாக வந்து மத்திய அரசு
இந்த தேவை இருக்குது, அதனால வந்து இது சம்பந்தமாக கொஞ்சம் இல்ல, இது சம்பந்தமாக கேபினட்ல பேசப்பட்டு இதை முடிவு சொல்லுங்க நீங்க.
கௌரவ அமைச்சர், இதுல இதுல பிரச்சனை இருக்கு. நாங்கள் அப்படி தீர்மானம் எடுக்கிறதுல பிரச்சனை இருக்கு அமைச்சர். என்னண்டா இல்ல இல்ல அமைச்சர், நீங்க நான் சொல்றதை கே கேக்குறீங்களா இல்ல நீங்க உங்களோட வேலை செய்ய போறீங்களா? தயவு செய்து கேளுங்க. நாங்களும் அதே எம்பிபிஎஸ் ஐயும் அதே எம்எஸ்சி அட்மிட் தான் முடிச்ச நாங்க.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா வ- வைத்தியம் செய்யறது
சரிதானே?
ஆ
கொஞ்சம் நிப்பாட்டுங்க ஐயா. இல்ல என்ன பிரச்சனைண்டா
சைத்துக்கு நீங்க இல்லையே, நீங்க வைத்தியம் செய்யறது தான்.
கொஞ்சம் நிப்பாட்டுங்க. உங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு. ஏன்னா நீங்க சீனி வித்து தானே வந்த நீங்க, அதால உங்களுக்கு அவ்வளவுதான் அறிவு.
கௌரவ பாராளுமன்ற வணக்கம்.
கத்துமோ கத்து கத்துமோ மைக் எடுத்து கத்துமோ.
தம்பி உண்டிய பத்தி எங்களுக்கு தெரியும்.
அமைச்சர்
பிற்பாடு நீ கதைக்கிறவனை கதைக்க விட.
அமைச்சர் ஐயா, அமைச்சர் அமைச்சர், நான் சொல்றத கேக்குறீங்களா? ஒரு ஒரு வைத்தியசாலை களுத்துறை வைத்தியசாலை எடுத்து பார்த்தா கூட களுத்துறை இவன் இவை அத்திப்பட வேண்டிய அந்த அங்கூட ஒன்றுமே தனியா இயங்குறது எல்லாம் அந்தந்த அந்தந்த மாகாண சபைகளை இயங்குறது.
ஹலோ, அது என்ன
பவானந்திராசர் சொல்லுங்க, எந்த பேஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கிற யூனிட்டை கொண்டு போய் சென்ட்ரல் மினிஸ்டரோட அட்டாச் பண்றாங்க?
கேன்சர் யூனிட்டா தெரியும்
எங்க எங்க இருக்கிற சொல்லுங்க. இல்ல அப்படியெல்லாம் கேட்டீங்க நினைக்கிற மாதிரி அந்த அதுக்கு சம்பந்தம் அறிவே இருக்கா? அறிவு இல்ல அவ்வளவுதான்.
இல்ல? அது எப்படி நீ என்ன என்ன நினைக்கிறேன்?
எந்த தமிழரசு கட்சி உங்களோட கட்சியும் அப்படி, நீங்களும் அப்படி. புரியாத கூட்டம். இந்த கத்து. கட்சியும் அப்படி, தலைமையும் அப்படி. களவெடுக்கிறதா வேலை. எழுப்பி கத்து, எழுப்பி கத்து, எழும்பி கத்து, எழும்பி கத்து, எழும்பி கத்து. இல்ல இல்ல இல்ல, எலும்பி கத்து. என்னடா எனக்கு அது பிரச்சனை? நீ எலும்பி கத்தால நான் பயப்படுறவன் இல்ல. இது ramanathan Arjuna. அஞ்சு பேருக்கு ஏற்கனவே வழக்கு போட்டுக்கோ இல்லையோ, மிச்சத்துக்கும் தேடி போடுவேன், அவசரப்படாது. சரிதானே? இல்ல அமைச்சர் என்னடா தயவுசெய்து விளங்கிக் கொள்ளுங்க. அப்படி ஒரு யூனிட்டை கொடுக்குறே இல்ல. முட்டாள்தனமான தீர்மானங்களை முளையில இல்லாத சொல்றதால கெடுக்கலாது. அப்படி ஒரு அனுமதி கொடுக்கறதே இல்லை. இடம் முட்டாள்கள் கலைக்கிறாங்க அனுமதி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.
அந்த முடிவு எடுப்போம்.
அப்படி
அந்த முடிவு எடுப்போம்.
அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியும். எங்க எந்த ஹாஸ்பிடல் கொடுத்துருக்காங்க? போய் கவுன்சிலர் பார், அங்க பார்.
முடிவு எடுங்க.
ஒண்ணும் தெரியாது. சும்மா சீனி சீனியை களை எடுக்கிறது, அதை களை எடுக்கிறது, தமிழீழம் ரோட்டு வழியை தெரிகிறது,
கொஞ்சம்
ரோட்டை இருந்து களை எடுக்கிறது.
அதாவது இது வந்து
ஒரு
ஸ்பெஷல் யூனிட்
இல்ல கொஞ்சம். அதாவது இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கின்ற பிரச்சனைக்கு ஏற்ப இதை வந்து
கள்ளர் எல்லாத்தையும் அப்படி அனுமதி கொடுக்கலாம்.
இதுலையா?
கேன்சர்
இருக்கிற முழுக்க குடிய
சரியா? சரி. இல்ல இல்ல பெரும்பான்மை சும்மா அப்படி பரிசோதிக்க வேண்டிய பெரும்பான்மையான ஆதரவு வந்து உண்மையிலே அது வந்து தனியான யூனிட்டா இருக்கணுங்கிறத விருப்பம். அதான உண்மை. அதனால தான் அந்த யூனிட்டாக மாத்துறதுக்கான எங்களோட கேபினட் டிசிஷன் எடுப்போம். அதான் என்ன ஸ்பெஷல் யூனிட்.
உங்களாக தான் தெரியும். இந்தியாவில் Tamil கேட்டுக்கொண்டு
அடுத்தது அடுத்தது
வைத்தியசாலைக்கு வேற ஒரு முடிய எல்லாரும் வெளிநாட்டுல போய் வைத்தியம் செய்யறாங்களுக்கு இங்க இல்லை.
அடுத்தபடியமா டாக்டர் டாக்டர் பாபா நீங்க அது அந்த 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 ப்ரொபோசல் கொடுங்க.
நோயாளின்ற கஷ்டம்
சரியா? தனியான யூனிட்டா மாத்து.
இந்திரா காந்தி மெமோரியல் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஐயா கொஞ்சம் கொஞ்சம்
அனுமதி அனுமதி அளிக்கிறோம்.
தயவு செய்து நான் ஒரு கட்சி ரீதியாக சொல்றேன், தெரியும்.
குடியார கட்சி சொல்லுங்க. தமிழரசு கட்சி குடியார கட்சி.
இல்ல
கேன்சர் யூனிட்
அவர் சொன்ன மாதிரி
அப்படி அனுமதி கொடுக்கிறா நான் பார்லிமெண்ட் பார்த்துக்கொள்ளும்.
கேன்சர் யூனிட் தனியா சென்னைக்கு கொண்டு வாங்க.
ஓகே ஓகே
ஓமா இதுக்கு ஓமா ஓகே
ஹாஸ்பிட்டல்ல டச் பண்ண வேண்டாம்.
ஓகே.
இல்ல அந்த தீர்மானம் அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டு
அறிவு கொண்டு பேஸ் ஹாஸ்பிட்டல் டச் பண்ணாம அது போடல. அது கசட் பண்ணப்படும் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை. உங்களோட அறிவு அவ்வளவுதான். உங்களோட அறிவு அவ்வளவு. ஐயா அந்த அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு யூனிட்டை
இடத்தை தேடி பிடிங்களே,
சரி, நோ நோ, நீங்க உங்களுக்கு விஷயம் இல்லாம ஏமாந்த போறீங்க.
நீங்க அடுத்தது
அதான் பிரச்சனை. அது அப்படியே பேஸ் ஹாஸ்பிட்டல்
வட்டுக்கோட்டை வலய கல்வி அலுவலகத்திலே புதிதாக உருவாக்குதல்.